வைக்காதே அகலக்கால் வைக்காதுன்னு எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க அத நான் கேட்கலையே இப்ப அளந்து வைக்க முடியா பண்ணிட்டாங்களே எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க என்ன சொன்னாங்க ஜெயில இருந்து வந்ததும் உனக்கு ஒரு கால் கட்டு போடுறேன்னு சொன்னாங்க ஆனா இப்ப இவங்க போட்டு வச்சிட்டாங்களே நான் என்ன அப்படி என்ன தப்பு பண்ணுனேன் அவ்வையார் சொன்னது மாதிரி அறம் செய்ய விரும்புனாங்க

என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும் முதல்ல அதுக்கு தோஷம் பாரு என்னங்க இதுக்கு போய் கல்யாணம் நடக்கிறது சரி இல்லையா இப்பவும் இருக்கா பார்த்தா முழுகாம இருக்க மாதிரி தெரியலையே முதல்ல சொல்லியா சீட் எடுக்காதுங்க நான் தான் எடுப்பேன் உங்க பொண்ணுக்கு எருமை தோஷம் மனுஷனுக்கு தடுப்ப கலப்பாடி

நீங்க யாரு நான் யாரு அப்படிங்கறது யாருக்கு தெரியாது நான் நாங்க யாரு சுந்தரி என் பொண்ணுக்கு மாப்பிள்ள அடி மகேஷி என்ன கிடைக்கு மாப்பிள்ள உன் பொண்ணுக்கு இன்னும் மாப்பிள்ள கிடைக்கலையா கிடைக்கல ஐயா கிடைச்சிருந்தா ஏயா இதே எடுத்துக்கிட்டு பத்து தெரிவில் சுத்திக்கிட்டு வர்றேன் இது கடைசி சுத்து பூனை ஜோசியன் சொன்ன மாதிரி இந்த சுத்துலயே நான் நினைச்ச மாதிரி என் பொண்ணுக்கு மாப்பிள்ள மாப்பிள்ளை போறீங்க என் பொண்ணு பொண்ணందை எருமக்கே கட்டி வச்சற போறேன். இந்த ஊர்ல டீ எത്ര காசுங்க? என்ன ஊருக்கு புதுசா? ஆமா எப்படி கண்டுபுடிச்சீங்க? காதுல கடுகுன பார்த்த உடனே புரியுதே. இந்த ஊர்ல எல்லாம் டீ ஐம்பது பைசா தான். இந்தாங்க 1 ரூபா. ஒரு டீ கொடுங்க. நமக்கு கொಲ್ಲಿ கோட்டைங்க. அங்க பெரும் புலி. பார்த்தாலே

உங்க ஞாவத்தமா அந்த கடுக்க கொஞ்சம் கட்டி அடடா, நீங்க உத்தம புருஷங்க கடைசி முடிய போது இன்னும் அப்படின்னா கிடைச்சி

உனக்கு வேட்டு வச்ச தாதி போடு போடு அப்பா என்ன மாமா கில்லி இருப்ப மாதிரி கொழு கொழுன்னு இருக்காருப்பா மாமாப்பா ஆமா அம்மா உங்க பொண்ணு இதுக்கே இப்படி கோபப்படுீங்களே நான் எருமையா இருக்கும் போது உங்க பொண்டாட்டிய எப்படி எப்படி பாத்துக்கன்னு தெரியுமா இங்கே எனக்கு எப்படி எப்படி பார்த்தாலும் நானே முழுகா பார்த்ததில் வாங்கிட்ட இப்படி குந்திக்க குண்டலி என்னை அப்படியே இருக்கு இன்னும் போகவே இல்லையே இல்லையாட்டு கொஞ்சம் புண்ணாக்கு கொஞ்சம் பருத்திகோட்ட கொஞ்சம் வைச்சல் இது எல்லாம் கழனி தொட்டியில போட்டு கலக்கி அப்படி உறிஞ்சு குடிச்சா எப்படி இருக்கும் நீங்க பேசுறது பார்த்தா மறுபடியும் மாடை மாறிடுவீங்களோன்னு பயமா இருக்கு ஆஹ் உனக்கு விளக்கு எரிஞ்சாதான் பயமா இருக்கும் விளக்கு அணைச்சிட்ட பயமுலாம் போயிரும்

ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல பத்து படி பால் கறக்கணும்னு பொய்ய சொல்லி பக்கத்து ஒரு கடுக்கங்காரங்கிட்ட இவன் வித்துட்டான் அவன் ராத்திரி பூரா ட்ரை பண்ணி பாத்துட்டு ஒரு சொட்டு பால் கூட கரக்கலன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் எங்கடா அவன் கடுக்கானி இதை ஒரே போடுங்க மாமா

நேற்று ராத்திரி நானும் இவரு திருடாதி படம் பார்த்தோம் அதுல இருந்து இவர் திருந்திட்டார் மாமா எப்படி திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது எம்ஜிஆர் படம் பார்த்து திருந்தாதவனே இந்த நாட்டுல கிடையாது இவனை திருந்திட்டான் வரட்டா வரேன் வாணி வரட்டுமா